கல்லல் அருகே வெற்றியூரில் ஸ்ரீ மந்தை கருப்பர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கல்லல் வெற்றியூரில் தெற்கு குடியிருப்பில் உள்ள ஸ்ரீ மந்தை கருப்பர் ஆலயத்தில் ஆடி திருவிழா இரண்டாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பெண்கள் ஒன்று கூடி திருவிளக்கு பூஜை நடத்தினர். திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்று விளக்கேற்றி வழிபட்டனர். திருவிளக்கு பூஜைக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ மந்தை கருப்பர் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாருமே ஊதுபத்தி ஒன்று இருக்குல்ல, அதை ஏற்றி வச்சுங்க. ஏற்றி வச்சுட்டு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு எல்லாத்தையும் அந்த தாம்பாளத்தில் விளக்குக்கு முன்னாடி வச்சுங்க. இந்த பூஜை பண்ண புண்ணை கொஞ்சம் தள்ளி வச்சுங்க. பெரிய தட்டாக இருந்தால் தள்ளி வச்சுங்க.
ஓம் நலம் எல்லாம் உயிர்க்கும் நல்குவாய் போற்றி. ஓம் தாயே என்னருள் தந்தாய் போற்றி. ஓம் தூயனின் திருவடி தொடுதனம் போற்றி. ஓம்.